Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கொங்கு நாட்டு ஸ்டைல் பச்சை பயிறு குழம்புங்க. இந்த பச்சை பயிறு குழம்புக்கு தாளிப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். மணமும் ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் இந்த பச்சை பயிறு குழம்பு ஊற்றி நெய் இல்லைன்னா தேங்காய் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. தொட்டுக்கிறதுக்கு நல்லா காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் இல்லைன்னா எக் ஃப்ரை அந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த மணமான ருசியான பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு 150 கிராம் அளவுக்கு பாசி பயிறு எடுத்திருக்கேங்க. 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் பாசி பயிரை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. சில நேரம் நம்ம பாசி பயிறு ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோன்னா பாசி பயிறு நல்லா வெந்தும் இருக்குங்க. மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ்வில் வானொலி வச்சுருக்கேங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பாசி பயிரை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. கலர் மாறக்கூடாதுங்க, மணம் வந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் நான் நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு பயிர் வந்து நல்லா வறுபட்டணுங்க. மணம் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாசி பயிரை ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. நம்ம வரமிளகாவும் சேர்க்க போகிறோம், அதனால் நான் காரம் அளவாக தாங்க சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. பழமான தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட பெரிய தக்காளினா நீங்கள் 1 சேர்த்தா போதும். 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மிதமான தீயில 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. பச்சை பயிறு குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிடலாங்க. சின்ன ஜார் எடுத்திருக்கேங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, காரத்துக்கு 2 வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. இந்த வரமிளகா காரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க, அதனால நான் 2 மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடணுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாசிப்பயிறு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. சூப்பராக நல்லா வெந்திருக்குதுங்க, நல்லா மலர்ந்துருக்கு. இப்போது நம்ம ஒரு பயிர் எடுத்து அமுத்தி பார்க்குறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் வானொலி வச்சுருக்கேங்க. இந்த பச்சை பயிறு குழம்புக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்தாதான் மணமும் ருசியும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் எப்போவும் தாளிக்கிற எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 10 அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் இந்த பாசிப்பயிறு குழம்புக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. வெங்காயத்து கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினா போதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சீரகமும் மல்லியும் சேர்த்துக்கலாங்க. நல்லா எண்ணெயில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கிடணுங்க. சீரகம் மல்லியோட பச்சை வாசனை நல்லா போயிடணுங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கியாச்சுங்க. வேக வச்சு வச்சுருக்க பாசி பயிரில் நம்ம தாளித்த வெங்காயத்தையும் மல்லி சீரகத்தையும் சேர்த்துட்டு பச்சை பயிறு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. பாசி பயிரை நல்லா கிடஞ்சிக்கணுங்க. பச்சை பயிரில் தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால ஒரு பவுலில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா பயிர் வந்து கிடையிறதுக்கு சரியாக வராதுங்க, சரியாக கிடையவும் முடியாது. அதனால் தண்ணி கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா கிடைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிடைஞ்சாச்சுங்க. ரொம்ப வந்து மைய கிடைய வேணாம். இப்படி பருப்பு ஒன்றா ரெண்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. நம்ம மீதம் எடுத்து வச்சுருக்க பாசிப்பயிறு தண்ணியையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ருசியான மணமான பச்சை பயிறு குழம்பு சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.